திரிசூலம். திரிசூலம் சிவனின் ஆயுதமாகவும் ஆயுதங்களில் முதன்மையானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் விளங்குது. சூலம் ஏந்தி இருப்பதால் சிவபெருமானுக்கு திரிசூலபாணி, திரிசூலர், சூலதரர் என்ற பெயரெல்லாம் கூட உண்டு. தாயார் பார்வதியின் ஆயுதமும் இதுவே ஆகும். காசி என்று அழைக்கக்கூடிய வாரணாசிக்கு அவிமுத்தம் என்ற பெயரும் உண்டு. இதற்கு அழிவற்றது என்பது பொருள். இந்த தலத்தை திரிசூலம் தாங்கியிருப்பதாக புராண கதைகள் உண்டு. இது முப்பெரும் கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனையும் அவர்களின் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழிலையும் குறிக்கும். மேலும் திரிசூலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலங்களையும் சத்வஸ், ரஜஸ், தாமஸ் என்ற மூன்று குணங்களையும் குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களிலிருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளிக்கக்கூடியதாகவும் திரிசூலம் விளங்குது. திரிசூலம் ஆக்கும் மற்றும் அழிக்கும் சக்தியாகும்.